ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வந்து இந்த பிரண்டை கொடியை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. வேலியில் நாங்கள் வளர்க்குறோம். வேலியில் போட்டு பாருங்கள் எப்படி சுற்றி விட்ருக்கோம். இது அதோட காய்கள். காயெல்லாம் வர விடக்கூடாது, அப்படின்னா அந்த கொடி வந்து அதிகமாக வளராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த காயை வந்து கிள்ளி போட்டுருவாங்க சில பேர். இப்போ அதிலேருந்து நான் நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த கணு கணுவாக இருக்கிற அதை வந்து இப்படி உரித்து எடுக்கணும். ரெண்டு சைடும் வந்து அப்படி நார் போல் வரும். இந்த மாதிரி லேசாக கத்தி வச்சுட்டு எடுக்கிறது நல்லது. ஏன்னா நகத்தை வச்சு கிள்ளி எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது அந்த அதில் மெடிசன் ஒரு பசத்தன்மை மாதிரி இருக்கும். அது நம்ம நகங்களில் படும்போது கொஞ்சம் அரிப்பு மாதிரி வரும். கொஞ்சம் அது எப்படி சொல்ல, பூண்டு உரித்தா நம்மளுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரி இதையும் ஆகும். அதனால தான் கத்தி வச்சு எடுக்கலாம். அப்படி இருந்துமே எனக்கு வந்து நகத்தில் பூரா ஊறல் எடுத்துச்சு. இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கையில் தடவிட்டு கூட இந்த மாதிரி நார் உரித்து எடுக்கலாம். அப்படின்னா இவ்வளோ எஃபெக்ட் ஆகாது. இதில் என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னா, நம்ம ஜாயிண்ட்டு எலும்பு வலியெல்லாம் வந்து கேட்கும். பசிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, முக்கியமாக வந்து 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து பசிக்காதுன்னு சொல்லுவாங்க டைமுக்கு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மூட்டு வலி இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது கிடச்சிதுன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதை துவையலோ இல்லை சட்னியோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பசியை தூண்டும். பசிக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு நல்லா பசிக்கும், நல்லா சாப்பிடலாம். அதனால் இது எப்போ கிடச்சாலும் சரி, எங்கே கிடச்சாலும் சரி வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப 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 நல்லது. எங்களுக்கு நாங்கள் தோட்டத்திலே போட்டிருக்கிறதுனால அடிக்கடி வாரத்தில் ஒரு தடவை நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த பிரண்டையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் வந்து பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப முத்தலாக இருந்துச்சுன்னா நார் போல் வந்து குச்சி குச்சியாக இருக்கும், அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப பிஞ்சாக இருந்துச்சுன்னா லைட்டாக நம்ம இப்போது கையில் எப்படி அரிப்பு மாதிரி வருதோ அந்த உரிக்கும்போது, அதே போல் நம்ம சாப்பிடும்போது வந்து தொண்டையில் வந்து அரிக்கும், ஒரு மாதிரி காரல் சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இதை நீ சொல்கிறியா அப்படின்னு இது வந்து குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. என்னோடய நிறைய பதிவில் நான் பார்த்துருக்கேன், எனக்கு அப்படி இந்த மாதிரி மெசேஜ்லாம் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி சொல்கிறது வந்து தெரியாதவங்களும் இருக்கிறாங்க. எல்லோரும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்க மாட்டாங்க, தெரியாதவங்களும் இருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் அந்த பதிவு போடுறேனே தவிர எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற அந்த மாதிரி எண்ணத்தில் நான் போடலை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணியாச்சு. நான் வந்து துவையல் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.